ஓம் சாய்ராம். இன்று நாம் ஸ்ரீ சாய்பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ராமச்சந்திர சீதாராம் தேவ் அப்படிங்கிறவருடைய லீலையை பார்க்க போறோம். இவர் 1936ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியோட தொகுப்பு தான் இது. இந்த புத்தகத்தை நமக்கு தொகுத்து வழங்கியவர் நரசிம்ம சுவாமிஜி. இவர் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட சொல்றார், இந்த மாதிரி 1908ஆம் ஆண்டு தான் நான் முதன் முதல்ல ஸ்ரீ சாய் பாபாவோட தரிசனத்துக்கு போனேன். இவர் ஒரு பெரிய லேண்ட்லார்டு, அதாவது நிலச்சுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இவருக்கு தாஷ்கனு மகாராஜோட கீர்த்தனைகள் வாயிலாக ஸ்ரீ சாய்பாபாவோட புகழை இவர் தெரிஞ்சுக்கிட்டாராம். கல்யாண்ல நடந்த கீர்த்தனையை இவர் கேட்டிருக்காரு. அது இல்லாம இவர் அந்தேரி பகுதியை சேர்ந்தவர். பாந்திரால அமீர் ஷக்கர்னு சொல்லிட்டு ஒரு மாமிச கடை விற்பனையாளர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட இருந்தும் இவர் ஸ்ரீ சாய்பாபாவோட மகிமைகளை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அதனால ஸ்ரீ சாய்பாபாவை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர் மனதுல இருந்திருக்கு. ஆனா இவருக்கு முக்கியமா அக்கல்கோட் போகணும் அப்படிங்கிறது தான் இவருடைய எண்ணமா இருந்திருக்கு. அக்கல்கோட் மகாராஜோட தரிசனத்துக்கு போக போறதா இவர் அமீர் ஷக்கர் அவர்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. உடனே அமீர் ஷக்கர் நீங்க அக்கல்கோட் போறதா இருந்தா போற வழியில தான் ஷிரடி இருக்கு, நீங்க போய் பாபாவோட தரிசனத்தையும் பண்ணிட்டு போங்களேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி, முதல் முறை கிருஷ்ண பாட்டில் அப்படிங்கிறவரோட சேர்ந்து இவர் ஷிரடிக்கு வராரு. ஷிரடிக்கு வரும்பொழுது அப்பெல்லாம் சாத்தேவாடா ஒண்ணு மட்டும்தான் பக்தர்கள்லாம் தங்குறதுக்கான இடமா இருந்தது. ஆனா இவங்க அங்க இருக்க கணபதி கோவில்ல தங்கியிருக்காங்க. இவங்க போன அன்னைக்கு பெருசா பாம்பேல இருந்தெல்லாம் நிறைய பக்தர்கள்லாம் வரல. ஆனா சுத்துப்புற அந்த கிராமத்துல இருக்க பக்தர்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இவர் போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ண போயிருக்காரு. தரிசனம் பண்ண அந்த நிமிஷமே பாபா இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, அக்கல்கோட்டு போனோம்ல, நீ போ அக்கல்கோட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாபா அப்படி குறிப்பா சொன்ன உடனேயே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. அதாவது சர்வாந்தர்யாமியா இவர் இருக்கிறதுனாலதான் நம்ம மனசுல அக்கல்கோட்டுக்கு போகணுன்ற அந்த ஆசை இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்மள உடனே அக்கல்கோட்டுக்கு போக சொல்றார் அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு பாபா கிட்ட இருந்து எதுவும் வேண்டுதலோ இல்லை எதையாவது பெறணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எதுவுமே இல்லை. ஒரு பெரிய மகானோட நாம இன்னைக்கு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான் இருந்திருக்கு. அடுத்த நாள் பாபாவோட ஆசிர்வாதத்தோடையும் அனுமதியோடையும் இவர் அக்கல்கோட்டுக்கு போறாரு. அதுக்கப்புறமா இவர் பாபா பால் ரொம்ப ஈர்க்கப்படுறாரு. இவருக்கு அடிக்கடி ஷீரடிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. இவர் முதல் முறையா போனது செப்டம்பர் மாதம். அதுக்கப்புறம் இந்த தீபாவளிக்கே இவர் திரும்பியும் ஷீரடிக்கு வராரு. அந்த தருணத்துல நிறைய பேர் பாம்பேல இருந்து ஷீரடிக்கு வந்திருக்காங்க பாபா தரிசனத்துக்கு. இவரோடைய 5-6 பேர் கூட வந்திருக்காங்க.
அவ்வளவு கூட்டமா இருந்துதான். இவர் வந்து ஷிரடிக்கு வந்ததுக்கு அப்புறமா பாபாவோட தரிசனத்துக்கு போயிட்டு ஒரு நாள் இரவு 8 மணியில இருந்து நடு ராத்திரி வரைக்கும் பாபாவோடையே இருந்திருக்காரு துவாரகமாயில. அப்போ மசூதியில உட்காந்துட்டு இருக்கும் பொழுது பாபா கிட்ட சொல்லியிருக்காரு, பாபா நீங்க என்னுடைய குருவா இருங்க பாபா, எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு பாபா கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ பாபா சொன்னாராம், குருங்கிறவரு வெளியில தான் இருக்கணும்னு இல்ல, எல்லாமே உனக்குள்ளதான் இருக்கு. நீ எதை பயிரிடுறியோ அதையே நீ அறுவடை செய்வாய். உனக்குள்ள இருந்து உன்னை ஒண்ணு வழிகாட்டிட்டே இருக்கு பாரு, அது என்னங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ. எப்பவுமே அது என்ன சொல்லுதோ அதை நீ கூர்ந்து கவனிச்சு அதன்படி நீ நடந்து செல், அதுதான் உன்னுடைய குரு அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு இவருக்கு. இவர் வந்து 2 வேலைகளை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஒண்ணு என்னன்னா, ஒரு பள்ளியில வந்து அசிஸ்டன்ட் மாஸ்டரா பணிபுரிஞ்சிருக்காரு. அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த பத்திரத்தாள்கள்லாம் இருக்கும் இல்லையா, ஸ்டாம்ப் பேப்பர்ஸ்ன்னு சொல்லுவோமே, அதையெல்லாம் விற்பனை செய்யற வியாபாரத்தையும் இவர் செஞ்சிருக்காரு. இவர் ஒவ்வொரு முறையும் ஷிரடிக்கு வரும்பொழுது பாபா வந்து எப்ப இவருக்கு அனுமதி கொடுக்கிறாரோ அது வரைக்கும் இவர் ஷிரடியிலேயே தான் இருப்பாரு. இவருக்கு வந்து அதுக்கப்புறம் வேற ஒரு குரு, ரத்னகிரியில சம்பிரதாயப்படி ஒரு குருவும் இருந்திருக்காரு. ஆனா இவர் ஷிரடியில சாய்பாபா பால் தான் ரொம்ப ஈர்க்கப்பட்டிருக்காரு. அதனால எத்தனை நாள் வேணாலும் லீவ் போட்டுட்டு இவர் வந்து இவரோட ஷிரடியிலேயே தான் பாபாவோட இருந்திருக்காரு. இந்த மாதிரி இவர் பள்ளிக்கு வந்து லீவ் போட்டதுனால அவங்க எல்லாரும் இவரை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, எங்க போறீங்க நீங்க, இத்தனை நாள் சொல்லாம இப்படி லீவ் போட்டுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க, என்ன விஷயத்துக்காக இப்படி நீங்க சொல்லாம கொள்ளாம இப்படி லீவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் ஷிரடிக்கு போறேன் பாபா தரிசனத்துக்கு, எல்லாத்தையும் விவரமா சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு வந்து இவர் சொல்றதெல்லாம் ஒரு கிண்டலாவும் கேலி கூத்தாவும் தான் இருந்திருக்கு. அப்போ ஒரு காலகட்டத்துல ஒண்ணு இவர் வந்து தன்னுடைய வேலையை தொடரணும், இல்ல ஷிரடிக்கு வரதை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை உருவாயிடுது. ஆனா இவர் வந்து வேலையை விடுறது தான் நமக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு 32 வயசுலயே தன்னுடைய இந்த வேலையை விட்டுடுறாரு. ஆனா இந்த ஸ்டாம்ப் பேப்பர்ஸ்லாம் சேல்ஸ் பண்றாரு இல்லையா, அதை மட்டும் தொடர்ந்து இவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இவர் சொல்றாரு, எனக்கு வந்து ஷிரடிக்கு வர்றது அவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது, பாபாவோட கம்பெனியில இருக்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால நான் வந்து என்னுடைய பள்ளி வேலையை விட்டுட்டேன். ஆனா எனக்கு எந்த பயமுமே இல்லை, எனக்கு பாபா மீது அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படிங்கிறதுனால நான் வேலையை விட்டுட்டேன்.
இந்த ஸ்டாம்ப் பேப்பர்லாம் வந்து அவர் சேல்ஸ் பண்ணார் இல்லையா, இதுல வந்து அவருக்கு ஒவ்வொரு நாளும் 20 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரைக்கும் இவருக்கு வருமானம் வந்துட்டு இருந்ததுதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பணியையும் தன்னுடைய மகனுக்கு ஒப்படைச்சிட்டதா அவர் சொல்றாரு. தன்னுடைய எல்லாத்தையுமே ஸ்ரீ சாய்பாபா வந்து எடுத்து நடத்தினார், அதனால தான் எதுக்காகவும் பயப்படல, ஆனா அவரு தான் வந்து என்னை வந்து நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கறதுல எனக்கு எல்லளவும் ஐயமில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இவருடைய சம்பந்தமான பாபாவின் மற்ற லீலைகளை நாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.